சிம்ம ராசிக்கார நேயர்களே, நீங்க யாருன்னு நான் சொல்லவா? உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப வரைக்குமே நீங்க யாருன்றத தெரிஞ்சுக்கிறதுல பல நாட்களை கழிச்சிட்டீங்க. முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு 20-25 வயசு வரைக்கும் ஒரு குணத்துல இருந்திருக்கீங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய குணம் என்பது மாற ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் ரொம்ப வீடா இருக்கக்கூடிய ஒரு குணமாக தான் உங்களுடைய குணம் என்பது இருக்குது. முக்கியமா இதற்கு முன்பு வரைக்குமே இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்ற போதும் சரி, இல்ல ஒருத்தவங்க கூட நெருக்கமா இருக்காங்க அப்படின்ற போதும் சரி, அவங்க கூட எல்லா விதத்திலையும் ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு கோவப்படுறது கூட கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த சிம்மராசிக்காரர்கள் யாரை எங்க எப்ப பார்த்தாலும் சரிங்க, யாரோ ஒருத்தங்க உதவி கேட்டாலும் சரி, தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், முக்கியமா சொல்ல போனா அன்னைக்கு தான் அவங்கள பார்க்க கூட செஞ்சிருப்பாங்க, அப்படிப்பட்ட நபர்களாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒருத்தவங்க கூட இவங்க கிட்ட வந்து எனக்காக இதை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா டக்குன்னு உடனே செஞ்சு கொடுப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மனசுல என்ன படுதோ அதை வெளிப்படையாக பேசுவாங்க. ஒருத்தங்கள்ட்ட இருந்து இது தேவைப்படுது அப்படின்றதுக்காக ஒருத்தங்க கிட்ட போயிட்டு எப்படி சொல்றதுன்னா, எனக்கு இது வேணும் அப்படின்றதுக்காக எந்த அளவுக்கு ஒருத்தன் ஜாலரா அடிக்க முடியுமோ அப்படிப்பட்ட விஷயங்களை ஒருபோதும் செய்ய மாட்டாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். எனக்கு இது தேவைதான் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, எனக்கு இது வேணும் அப்படின்னா நான் வேணும்னு நான் கேட்டுப்பேன், என்னால அது முடியும்னா நான் செய்ய போறேன். உன்கிட்ட வந்து கெஞ்சியோ இல்ல கையில உளுந்தோ காலில் உளுந்தோ எனக்கு அது வேணுமானு கிடையாது. எனக்குன்னு தன்மானம் இருக்கு, என் தன்மானத்தை என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன்னு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் எப்பவுமே பொய் பேச மாட்டாங்க. இதுதான் இவங்களுடைய மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்னே சொல்லணும். 10,000 இல்ல 1 லட்சம் எவ்வளவு கொடுத்தாலும் சரி, இவர்கள்கிட்ட வந்து ஒருத்தங்க எனக்காக இந்த பொய்யை சொல்லேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா போதும், நான் எதுக்கு பொய் சொல்லணும் அப்படின்ற மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நியாயமா எல்லாமே கிடைக்கணும். ஆனா எல்லாத்தையும் ஏமாற்றி யார்கிட்ட வந்து எதையும் பறிக்கக்கூடாது, ஏமாற்றி எதையும் இது செய்யக்கூடாதுன்ற ஒரு எண்ணம், ஒரு தத்துவ பாலிசியை வச்சுக்கிட்டு தான் வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள் பல நபர்கிட்ட ஏமாந்துருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா ஒரு சில நபர்கள் மேல காதல்ன்ற ஒரு விஷயத்திலையும் நண்பர்கள், என்னுடைய நண்பப்பா அவன் என்னை என்னைக்குமே ஏமாற்ற மாட்டான் அப்படின்ற மாதிரியும் சில விஷய நண்பர்களை அதிகமா நம்பி ஏமாந்துருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் நான் தான் சொன்னேன்ல, யாருக்கும் உதவி அதிகமா ரொம்ப எளிமையா செஞ்சிருவாங்க, யாரும் நல்லா பார்க்க மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய நபருடைய வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்க வந்து நான் உன்னுடைய நண்பரா இருக்கிற மாதிரி ஆசை அன்பு பாசம்னு எல்லாத்தையும் காமிச்சுனா அப்ப மட்டும் இவங்க என்ன அதை பொய்யின நம்பிப்பாங்க, உண்மைன்னு நம்பிட்டாங்க. இப்படி தாங்க வாழ்க்கையில ரொம்ப ஒரு எப்படி சொல்றேன்னா வெகுளித்தனமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். என்னதான் இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு வெகுளியாக ஒரு விதமான அன்புகளையும் பாசத்தையும் வச்சிருந்தாலும் இவங்களுடைய கோபம்னு வந்துருச்சுன்னா உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிருவாங்க, யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எப்படி சொல்றேன்னா, சிங்கத்தினுடைய முகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் இவங்க. இவங்க அந்த அளவுக்கு பலசாலியாக இருப்பாங்க. இவங்களுடைய கோபத்தை யாராலும் கண்ட்ரோல் செய்ய முடியாதுங்க. இவங்க நினைச்சாதான் அது முடியவே செய்யும். இவங்களை யாராலும் தடுத்தும் நிறுத்த முடியாது. நிறைய நபர்கள் நினைப்பாங்க, இவங்க என்னப்பா பெரிய ஆளாப்பா, இவனை சட்டனா தடுத்து போயிருவேன், என்கிட்ட எல்லாம் வரட்டும் வம்பு வச்சு விட்டா அப்புறம் பார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அந்த இடத்துல சிம்மராசிக்காரர்கள் வந்ததுக்கு அப்புறமா அத்தனை பேருமே நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசிக்கார நபர்கள் தான் இவங்க.
இது எல்லாமே இவங்களுடைய பிளஸ் பாயிண்டா இருக்கலாம். ஆனா மைனஸ் பாயிண்ட்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமா சொல்ல போனா இவருடைய வாழ்க்கையில இப்போ வரைக்குமே துன்பங்களை மட்டுமும் கஷ்டங்களை மட்டுமே தான் வாழ்க்கையாக வச்சிருக்காங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரிங்க, அங்க ஒருத்தன் அதுக்குன்னே உட்காந்துக்கிட்டு இவனை செய்ய விடாம தடுப்பான். இவன் நல்லது செஞ்சு நல்ல வாழ்க்கையில முன்னேறலாம் நினைச்சாலும் அங்க ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு நல்லது செய்ய விடாம தடுப்பான். சரி, நல்லது செய்ய விட மாட்டேங்கான், நமக்கு வாழ்க்கையில முன்னேறதான் விட மாட்டேங்கான், சரி இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா வாழ நினைச்சாலும் அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்குன்னு ஒருத்தன் வருவான். குடும்பத்துல எவனாச்சும் ஒருத்தன் குட்டை கலப்புற மாதிரி கலப்பி விட்டுட்டு போயிடுவான். அதுக்கப்புறமா அந்த குடும்ப வாழ்க்கையில குடும்ப சண்டைகள் என்பது ரொம்ப பெரிய பிரச்சனையா ஆகிட்டே இருக்கும். முக்கியமா கடன் பிரச்சனையால இந்த சிம்மராசிக்காரர்கள் பெரும் துன்பங்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கடன் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே உங்களுடைய குடும்பத்தார்கள் தாங்க சொல்லணும். அதாவது வீட்டுல ஒரு விஷயம் இருக்குது, ஒரு பொருள் இருக்குது, அதை 500 ரூபாய் கொடுத்தே வாங்க முடியுன்றது தெரியுது. ஆனா 500 ரூபாய் கொடுத்து வாங்கினா என்னுடைய மதிப்பு எப்படிப்பா போகும் அப்படின்ற மாதிரி இந்த சிம்மராசினுடைய குடும்பத்தார்கள் சொல்லி அதுக்கப்புறமா என்ன செய்வாங்க அப்படின்னா, 500 ரூபாய் கொடுத்து வாங்குறத ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் கொடுத்து வாங்கலாமே, இல்ல 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே குறைஞ்சதிலே கிடைக்கக்கூடிய பணத்தை வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நான் ஒன்றும் எப்படி சொல்றதுன்னா, நான் ஒன்றும் பிச்சைக்காரன் கிடையாது இப்படி குறைஞ்ச விலையில வாங்குறதுக்கு, நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றதுன்னா, இந்த சிம்மராசிக்காரர்களை காசை வச்சுதான் அவங்க எல்லாத்தையுமே செய்யறாங்க. ஆனா ஏதோ நான் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு சமைச்ச மாதிரி உங்களுடைய குடும்பத்தார்களை இவங்களுக்கு வினையாகவும் கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய நபராகவும் தான் இருக்காங்க. வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் வரைக்குமே இவங்களுடைய செல்வ கஷ்டத்தினால பெரும் அளவிலான எப்படி சொல்றதுன்னா அழுகையும் கண்ணீருமோடு தான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் தாங்க இருக்கு இந்த சிம்மராசினுடைய சொர்க்க காலங்களும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய காலங்களும். இது நாள் வரைக்கும் நீங்க எதை பார்த்தெல்லாம் பயந்தீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அதிகமா கஷ்டப்படுத்துச்சோ காயப்படுத்துச்சோ, அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்கள் தான் இப்போ வந்திருக்கு. நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் என்பது இனி வரக்கூடிய காலம் நடக்கும். சரி, இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி நாம் சில தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, சிம்ம ராசிக்கார அன்பர்களே, இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் சரிங்க, அதுல இவர்களுக்கு உறுதுணையாக ஒவ்வொருத்தராக கிளம்பி வருவாங்க. இதற்கு முன்பெல்லாம் இவங்க எந்த ஒரு விஷயத்தை செய்யப்படாலும் முடிவெடுத்தாலும் சரி அப்படியே இருக்கிற மாதிரி இருப்பாங்க, அப்படியே கரண்ட் போயிருவாங்க. கடைசி இவங்க மட்டும் தனியாக தான் எல்லாத்தையும் செய்யற மாதிரி இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் சிம்மராசிக்காரர்கள் முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்களை விட்டுட்டு யாருமே போக மாட்டாங்க. உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருக்கோம் அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லாத்துலயுமே உங்களுக்காக என்ன வேணுமோ அதை தேடி தேடி செஞ்சு கொடுக்கக்கூடிய நபராக ஒரு வாழ்க்கையாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. சிம்மராசினுடைய மனசுல நிறைய கவலைகள் இருந்துச்சு. முக்கியமா கடன் பிரச்சனை தீர்க்கணுமே, அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்குமே, அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தா நம்ம கிட்ட காசை மறுபடியும் மறுபடியும் கேட்கறாங்க, நம்ம கொடுக்காம இருந்தா எப்படிப்பா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வருத்தமும் கவலைகள் நிறைய இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன்ல, மற்றவங்களுடைய பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய நபர்கள் தான். இப்போ ஒருத்தங்கிட்ட காசு வாங்கிட்டாங்க, அவங்க மறுபடியும் மறுபடியும் கேட்காங்க அப்படின்றதுக்காக சில நபர்களா இருக்காங்க. ஒருத்தவங்க சில நபர்லாம் எப்படின்னா காசு ஒரு டைம் கொடுத்ததுக்கு அப்புறமா சொல்லுவாங்க, ஒரு டைம் தானே கொடுத்தேன், நான் தராம எங்கேயாச்சும் ஓடியா போறேன், உன் பணம் தான்ப்பா நான் கொடுத்துறேன்ப்பா, இனி உங்கள்கிட்ட காசே கேட்கக்கூடாது, சீ இப்படிப்பட்டவனோட பணம் பணம்னு எனக்கு அப்படின்ற மாதிரி பணத்தை வாங்கிட்டு வக்கனையா பேசுறவங்களா இருக்காங்க. ஆனா சிம்மராசிக்காரர்கள் அப்படி கிடையாதுங்க.
பணத்தை வாங்கினதுக்கு அப்புறமா அதை கொடுக்கணுமே கொடுக்கணுமேனு ஒவ்வொரு நாளும் மனசுல நினைப்பாங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில பணத்தை ஒருத்தங்கிட்ட இருந்து வாங்கினதுக்கு அப்புறமா அவங்களுக்கும் தேவை இருக்கும்ல, அவங்களுக்கும் கஷ்டம் இருக்கும்ல, அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம தானப்பா புரிஞ்சுக்கணும். நம்ம அவங்க கேட்டோன்னு, இதை எப்படி சொல்றேன்னா, நம்ம அவங்கள்ட்ட கேட்டோன்னு நமக்காக அவங்க அந்த பணத்தை கொடுத்தாங்கல்ல, அப்படிப்பட்ட நபர்கள் நம்ம எப்படி ஏமாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு ஒரு நாளுமே கடன் வாங்கினதுக்கு அப்புறமா அவங்கள்ட்ட கடனை காசை திருப்பி கொடுத்தணும் அப்படின்னு ஒரு ஒரு நாளுமே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. என்னதான் இவங்க இந்த அளவுக்கு அதை யோசிச்சாலும் அவங்க கிட்ட பணம் இருந்தா தானே கொடுக்க முடியும். யதார்த்தமான உண்மை அதுதானங்க. இப்போ ஒருத்தங்கிட்ட பணம் இருந்தா அவங்க என்ன கொடுக்காம வச்சுக்கிட்டு இதா பண்ண போறாங்க? இவங்க கிட்ட இருந்தா இவங்க கொடுத்துருவாங்க, எப்பயோ கொடுத்துருப்பாங்க. சிம்மராசி கிட்ட குடும்பத்தை பார்க்கவே பணம் இல்லாம தான் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஆனா இனி இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். பணம் பற்றாக்குறை என்பது இனி வரக்கூடிய காலங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் சுப நிகழ்ச்சிகள் என்பது அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். அதுவும் திருமணமே அமையாம திருமண வாழ்க்கையில பந்தமே சுயமா இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க. திருமணம் அமையாம இருந்த ஒரு வாழ்க்கை, திருமணம் அமைஞ்சும் கஷ்டப்பட்ட வாழ்க்கைன்னு இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் திருமண பாக்கியம் அமையும். அதுவும் கூடிய விரைவில் ஒரு மணப்பெண்ணோ மணப்பையனையோ நீங்க திருமணம் முடிச்சு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே நீங்க கல்யாணமாகி பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமைகள்ல இருந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி உங்களுடைய பிரிவினைகள் என்பது முழுவதுமாக நீங்கும். இங்க இருக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை என்பது உண்டாகும். சிம்மராசினுடைய பெரிய பிரச்சனையா இருந்த இந்த குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி சண்டைகள் என்பது முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும். இதற்கு முன்பு ரெண்டு பேருக்குமான அந்த புரிதல் என்பது இல்லாம இருந்துச்சுங்க. முக்கியமா இவங்க ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்றது, அவங்க ஒண்ணு சொன்னா இவங்க ஒண்ணு சொல்றது, அவங்க ஒண்ணு செய்ய சொன்னா இவங்க ஒண்ணு சொல்றது, அடிக்கடி உங்களுக்குள்ள சண்டைகள், கோபம், வெறுத்து வெறுப்புன்னு எல்லாமே இருந்துச்சு இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. இனி இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான மாற்றங்கள் என்பதற்கும், இதற்கு முன்பு எல்லாம் சிம்மராசிக்காரருடைய குடும்பத்துல போய் பிரச்சனை வரும்போது இவங்க ரொம்ப பொறுமையா அதை எடுத்து சொல்லி அதில் இருந்து அந்த பிரச்சனைகளை வேண்டாப்பா அப்படின்னு ரொம்ப கெஞ்சுவாங்க. ஆனாலும் அந்த திமிரு பிடிச்சவங்க இருவாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட இருக்கவங்க கேட்கவே மாட்டாங்க. இனி அவங்களுடைய திமிரு என்பது இல்லாமல் போகும், ஈகோ என்பது முழுவதுமாக காணாமல் போகும். நீங்க அன்புக்காக இணைவீங்க, அன்பு பாசத்துக்காக இணைவீங்க. உங்களுக்காக குழந்தை ஒன்று உருவாக்கும். அந்த குழந்தை மேல ரெண்டு பேரும் அன்பு செலுத்த ஆரம்பிக்கிறீங்க. இனி எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இதுல அமைய போகுது. வேலையில ப்ரொமோஷன் என்பது கிடைக்கும். இதனால் வரைக்கும் சம்பள உயர்வு கிடைக்காத உங்களுடைய வாழ்க்கையில சம்பள முன்னேற்றம், சம்பள உயர்வுல மாற்றங்கள் என்பது ஏற்படும். வெளியூர் பயணங்கள் போவீங்க. வெளியூர்ல புதுமுக நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் மூலியமா சில மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இப்ப இருக்கக்கூடிய நண்பர்களை அதிகமா நம்பாமல் இருப்பது நல்லது இந்த சிம்மராசிக்காரர்கள். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்குமே சில நபர்களை அதிகமா நம்பி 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 ஏமாந்து போயிட்டாங்க. இப்பவும் இனி வரக்கூடிய காலங்களில் அது போன்ற சில நபர்களை நம்பாம உங்களுடைய வாழ்க்கையில இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பெரும் அளவிலான பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, சிம்மராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னாலே அதை சில நபர்கள் கேலி கிண்டல் செய்யறதும், சில நபர்கள் அதை ஏத்துக்கிறதும், அது அதிகப்படி நபர்கள் அதை ஏத்திக்காம மறுப்பதும் தான் இருந்தாங்க. இனி அது எல்லாமே மாறும். நீங்க பேச ஆரம்பிச்சாலும் இதுக்கு முன்னாடி எல்லாம் சில நபர்கள் அந்த இருந்து எஞ்சி போறது, உங்களை பேசுறத கண்டுக்காம அப்படியே வேற ஏதாச்சும் பண்றது, இந்த மாதிரி நினைச்சாங்க. ஆனா இது எல்லாமே மாறப்போகுது இனி வரக்கூடிய காலங்களில். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்களை மதிக்காம இருப்பது, முக்கியமா சொல்ல போனா நீங்க உங்களுடைய பிள்ளைகிட்ட போய் பேசுவீங்க. பேசும்போது அவங்க அப்படியே கண்டுக்காம வேற ஏதாவது ஒரு பண்ற மாதிரி, வேற ஏதோ பண்ற மாதிரி அப்படியே ஒன்னும் சொல்லாம இப்படி இப்படி பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகள் தான். ஆனா உங்ககிட்ட இப்படிதான் பேசுறாங்கன்னா உங்களுக்கு மனசுல ரொம்ப கஷ்டம் இருந்துச்சுல. அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் சிம்மராசினுடைய வாழ்க்கையில நீங்க ஆரம்பிக்கும். முக்கியமா உங்களுக்காக யாருமே இல்லை, நீங்க நிறைய நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க.
ஒரு வேளை சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட எனக்குன்னு யாரும் இல்லையேன்னு வருத்தப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில